ஒரு பெரிய பணக்காரனை பார்த்தாலே தெரியுது. அவர் வந்து, சார் நான் ஒரு பெரிய இடத்த பேசி முடிச்சிருக்கிறேன், ஒட்டுமொத்தமான ஒரு பெரிய அமௌண்ட்டு தான், இடமும் பெருசு தான், ஏக்கர் கணக்கில். அந்த இடத்த கொடுக்கக்கூடிய பார்ட்டியும் ஓகே பண்ணிட்டாங்க. ஆனால் பத்திரப்பதிவு மட்டும் லேட் ஆகுது. பணப்பட்டுவாடெல்லாம் பண்ணியாச்சு. இது எனக்கு சாதகமாக முடியுமா சொல்லுங்கிறார். இல்லை, ஒரு பிரசன்னம் போட்டோம். அந்த பிரசன்னத்திலிருந்து வந்த பதில், சார் நீங்கள் கேட்ட கேள்வி சக்ஸஸ் ஆகும், போயிட்டு வாங்க, மூணே நாளில் வந்து எனக்கு பதில் சொல்லுவீங்க அப்படின்ட்டோம். அவருக்கு ஆச்சரியம், இன்னும் ஒரு ஜாதக குறிப்பும் இல்லை, எதையுமே வேற எதுவுமே கேட்கல, இப்படி சொல்லிட்டீங்க, நிஜமாக தானா? நிச்சயமாக நடக்கும் சார், போயிட்டு வாங்க, மூணாவது நாள் நீங்கள் சீட்டோடு வரீங்க பாருங்க அப்படின்னா. அதே மாதிரி அவருக்கு அந்த நிகழ்வு ரொம்ப அற்புதமாக நடந்து முடிஞ்சது. சீட்டோடு வந்தார், ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னா வாழ்த்திட்டு போனார்.